Hi friends, welcome to Kovai Virunthu. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே நெய் டேஸ்ட்டில், ரொம்ப நம்மளுக்கு ஒரு மைசூர் பா டேஸ்ட்டில் கிடைக்கும். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நான் சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இனிமேல் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போ வாங்க எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு பவுலில் இந்த கப்பில், அதாவது மெஷர்மெண்ட் கப் இருக்குல்ல, அந்த கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கப் அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிக்கலாம். ஒரு ரெண்டு இல்லை மூணு டைமு நல்லா அலசிக்கிங்க. அலசிட்டு தண்ணியை நல்லா வடித்து இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும், தண்ணியோட கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நான் வடிச்சிட்டேன் தண்ணி இல்லாமல். இப்போ இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணி இருந்ததுன்னா வேறு மாதிரி ஆகிடும் ரெசிபி. அதனால் சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டா போதும், காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, வடிச்சுக்குங்க. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம பால் எடுத்துக்கலாம். நான் எந்த கப்பில் வந்து அந்த பருப்பு ஒரு கப் எடுத்தனோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு நான் வந்து பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சாத பால் தான். கெட்டி பாலாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சூப்பராக. தண்ணி சேர்க்காத பால் சேர்த்துக்குங்க. நான் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேன் வச்சு நம்ம இப்போ அலசி வச்சோம்ல அந்த பருப்பை இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அந்த பருப்போட ஒரு வாசனை வரும் தெரியுமா, அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் அளவுக்கு வறுத்துறாதீங்க, அப்போ நல்லா இருக்காது, கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரி ஆகிடும் ஸ்வீட்டு. அதனால ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு மொத்தமாக பாருங்க ரெண்டில் மூணு ஸ்பூன் நெய்லேயே இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக நெய் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஒரு மூணு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், அதே அதிகம்தான். இப்போ இதை நல்லா பாருங்கள், நெய்யிலேயே இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நல்லா நெய்யும் அந்த பருப்போட ஸ்மெல்லும் சேர்ந்து வரனால இந்த அளவுக்கு பாருங்கள் வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம இதை அரைக்க போகிறோம். பால் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், கொதிச்சு காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது எந்த கப்பில் நான் பருப்பு எடுத்தனோ அதே கப்பில் நான் ஒரு கப் அளவு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கம்மியாக வேணால் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப பொடியாக வந்து ஒரு ரவை பதம் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும்.
ஒரு பேனில், அதாவது நான் ஏற்கனவே வறுத்த நெல்லை பருப்பை அதே பேனில் நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம், ரொம்ப வறுக்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே பருப்பை வறுத்து தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்கள், போதும் இந்த அளவுக்கு வறுத்தா. இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு கப்பு பருப்புக்கு ஒன்றரை, எந்த கப்பில் எடுத்தனோ அதில் ஒன்றரை கப் அளவு நான் பால் வந்து காய வச்சு சர்க்கரை ஒரு கப் அளவு சேர்த்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துறேன். இப்போ கொதிக்க கொதிக்க நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம். அந்த பாலும் நம்ம அந்த பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்பீடாக வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பராக ஒரு ஒரு பதத்துக்கு வரும்.
இப்போ நம்ம இது கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தேவைப்படாது, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். கொஞ்சமாக வந்து நான் கலருக்காக பார்த்திங்க அப்படின்னா கலரு எசன்ஸ் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டில் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்தாலே சூப்பராக மணமாக இருக்கும். அந்த நெய்யோட டேஸ்ட் நம்ம சாப்பிடையில் நல்லா நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் நெய் சேர்த்துனேன். ரொம்ப சேர்த்துல ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த நெய் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த நல்லா அந்த பருப்பு வந்து அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நல்லா நம்ம இந்த மாதிரி பெரட்டிகிட்டே இருந்தோம்னா நெய் எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். நல்லா ஒரு நெய்யும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு ஒரு பதத்துக்கு வரும். அந்த பதத்துக்கு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பாருங்கள், ஒட்டாமல் கரெக்டாக ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நெய் தடவி வச்சுருக்கிற ஒரு பிளேட்டு இந்த மாதிரி இல்லைனா எதில் வேணும்னாலும் நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு இது மேலே நீங்கள் நட்ஸு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை நம்மளோட இஷ்டம்தான். இப்போ இதில் லைட்டாக மட்டும் நெய் தடவிக்கிற மேலே, அது எதுக்குன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், அதுக்காக. இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான் நெய் தடவிருக்கேன். இப்போ இந்த மாதிரி முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணுமோ நம்ம இஷ்டம்தான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்தில் பாஞ்சு நிமிஷம் வந்து ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸி. பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். அந்த நெய்யோட அந்த பருப்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு என்ன இது வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக ஒரு சின்ன குழந்தை பார்த்தா கூட இதை செஞ்சிரும், ஒரு கஷ்டமும் கிடையாது. ரொம்பவே ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Subscribe பண்ணிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.